குழந்தைக்கு போட்டாச்சு, உங்க சம்சாரத்துக்கு வளையல் போடலீங்களா?
யார் யார் சம்சாரம்? பார்த்தவங்களுக்கு சம்சாரம் இருக்கு. இன்னொரு தடவை சொன்னீங்கன்னா ஜாக்கிரதை. ஆமா
ஓ, உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா? ஆ, முகத்துல கல்யாண கடை வந்தாச்சு. கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம் நடந்தாகணும்.
இந்த வேலையை விட்டுட்டு எங்க மரத்தடிக்கு போ, ஜோசியம் சொல்லலாம்.
என் வழியில இது என்ன?
இதுவா? இது லாக்கெட்டுமா? அப்படின்னா இந்த மாதிரி ஆம்பளைங்க இந்த மாதிரி பொண்ணோட படத்தை இதுக்குள்ள வச்சு கழுத்துல கட்டிக்கலாம்.
சிரிக்காத, வவுத்தறியுது. ஏயா நீ வியாபாரம் பண்ண வந்தியா, காதலு கத்திரிக்கான்னு பிரச்சாரம் பண்ண வந்தியா?
கோச்சுக்காதீங்கய்யா, இதுக்குள்ள சாமி படம் கூட வச்சுக்கலாம்.
சாமி படம் கூட வச்சுக்கலாம். கொடு எம்புட்டு.
எட்டணா.
ஜெகமெங்கும் புகழ்பெற்ற புல்புல் தாரா வருகிறான் வருகிறான், பராக் பராக்.
வணக்கம் பெரியவர்களே. ரசிகர்களே, கண் படைத்த அனைவரும் கண்டு களிக்க வேண்டிய அற்புதமான ஒரு காட்சி இது. அறிவுள்ள மனிதர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு இந்த பொம்மை ஆணித்தரமாக பதில் கூறும். கேளுங்கள் கேளுங்கள்.
என் பொம்மை, உன் பேர் என்ன?
என் கேரு குல்குல் தாரா.
நீ என்ன சாப்பிடுவ?
நான் பிறந்ததுல இருந்து கட்டினி தான். என்னை காட்டி சங்காதிச்சு எல்லா காசையும் இந்த சோங்கேரி தான் வாயில போட்டுக்கிறான்.
ஏ புல்புல், என் மானத்தை வாங்காதே.
ஏ புல்புல், உனக்கு விடுக்கதை தெரியுமா?
எடுக்கடையா? ஓ கோடு கோடு.
தண்ணியில கிடப்பு சளி பிடிக்காது, தாளம் போட்டு பாடுவோம் வா இருக்காது. அவ யாரு?
அதுவா நாக்கு.
ஏ புல்புல் தாரா, பெண்ணை தேடி போன பிரம்மச்சாரி யாரு?
என்ன தேடி கொண்டுங்கிறங்காச்சாரியா? ஆ அனுங்காரு.
ஏ புல்புல் தாரா, கொட்டு முழக்கத்தோட ஆரம்பமாகிற குஸ்தி எது?
இது தெரியாதா? கல்யாணம்.
அடி சக்க நீ நம்மாளு. என் ஸ்டைலு கேட்டுக்கிட்டியா? கல்யாணங்கிறது குஸ்தி தானா?
மாப்பிள, இப்போ நீயும் இந்த பொண்ணும் சேர்ந்து நில்லுங்க, ஒரு அதிசயம் நடக்கும்.
உனக்காக நிக்கிறேன் இப்போ.
ரெண்டு பேரும் கை கோத்துக்குங்க.
அதெல்லாம் என்ன வேலை?
சும்மா விளையாட்டுக்கு தானே கொடுங்க.
செவமன்ற காளி கல்கத்தா வாலி. இக்கா கைய தரங்க.
குழந்தை
தரணியில கறந்த குழந்தை இது தரணியோட குழந்தையே ஒரு குழந்தை அழைச்சிட்டு போங்க.
அம்மா, அம்மா,
என்னம்மா?
சித்தப்பா சின்னம்மாவை அடிச்சு கொண்டு.
ஐயோ சீதா வந்துட்டேன். இப்பதாம்மா எனக்கு உயிரே வந்தது. இதெல்லாம் என்னம்மா, என்ன நடந்தது?
என்ன நடக்கணும்? நீங்க உங்க புள்ள வளர்க்குற லட்சணம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயோ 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 ஐயோ, எந்த கொலகார பையன் என் பொண்ணு அடிச்சு தண்ணியில் தூக்கி போட்டுக்கிறானே. ஐயா சீதா, எவன்னு சொல்லு. இந்த பர்வதம் யாருன்னு காமிச்சு போடுறேன். இதனால என் சொத்தே காலியானாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு கை பாத்துறேன். சொல்லுடி.
ஒண்ணும் இல்லம்மா, நான் சந்தைக்கு போனேன்னா அங்கே
என்ன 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 நடந்தது?
நடந்தது பூரா எப்படிம்மா சொல்றது?
சும்மா சொல்லு, எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும்.
சந்தைக்கு போனேன்னா அங்கே ஒரு பெரிய சுழல் காத்து அடிச்சது. அதுல மாட்டிட்டு கீழே விழுந்துட்டேன். கண்ணு முழிச்சு பாக்குறேன், தண்ணி கூட கிடக்குறேன். உடனே அம்பாதுரை பர்வத்தம்னு உன் பேரை சொன்னேன். பத்திரமா கரைக்கு வந்து சேர்ந்துட்டேன். ஆமா, போறதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பு வறுத்து வச்சேனா, சாப்பிடல?
அப்படியா? இத போற. சீதா, சீதா, என் வயித்துல பால வாத்தேம்மா. நீ எங்கே அவனை காட்டி கொடுத்துடுவியோன்னு பயந்துட்டேன்.
பாவம், அவர் ரொம்ப நல்லவருக்கா. நான் தான் அவருக்கு கோபம் வரும்படியா நடந்துகிட்டேன். நீங்க வேணா பாருங்களேன், அவர் மனசை மாத்தல என் பேரு சீதா இல்லை.
சீதா, காளிமுத்து முரட உருப்படாதவன் அப்படின்னு ஊரே சொல்லுது. நான் பாக்குற கண்ணால் அவனை பார்க்க வேறு யாரும் இல்லையே. அவன் குடியும் குடுத்தனமா வாழ முடியாமலே போயிடும் போது நான் இத்தனை நாளா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் துயரத்தை போக்க கடவுள் தான் உன்னை இங்க அனுப்பியிருக்காரு.
அக்கா, உங்க ஆசை மட்டும் இருந்தா எனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
என் தங்கையே இந்த வீட்டுக்கு மகாலட்சுமியா வர்றான்னா என்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. அந்த ராமர் தான் உனக்கு வெற்றி தேடி கொடுக்கணும்.
என்னடா இது வீடா? இது மனுஷன் இருக்கிற கூட இது தஞ்சை கலைக்கோயில் மாதிரி இருக்குது.
மனுஷன் மண்ணை வச்சுக்கிட்டு என்ன விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான். எனக்கு இருக்கிறான் ஒரு சித்தப்பன், இருக்கிற மண்ணெல்லாம் தலையில வச்சுக்கிட்டு கீழே கொட்ட மாட்டேங்கிறான் ஐயா. அப்பேற்பட்ட கஞ்சனுக்கு இந்த மாதிரி ஒரு அப்பாவி சம்பாரிச்சு போடுறான் ஐயா. ஆகா, நான் எதை எடுப்பேன் எதை விடுவேன்?
யார் நீங்க?
ஆகா கலைஞரே, கொஞ்சம் அப்படி நில்லையா. அட இந்தாயா, கொண்டாயா, அற்புதமான கைய கொண்டாயா.
அட யாரு? என்னது
ஆகா ஆகா ஐயா, இந்த ரெண்டு கையை வச்சு தானே மண்ணை போட்டு பெச பெசன்னு பெசஞ்ச.
ஆ அறிவு வாய்யா வாய்யா, நான் உன்கிட்ட சொல்லல, அறிவுடை நம்பி செட்டியாரோட அண்ணம்மா பட்டணத்துல இருந்து படிச்சுட்டு வந்திருக்குன்னு.
காளி
இதாது செட்டியார்கிட்ட பணம், இங்க அறிவு, ரெண்டுக்கும் சதா டஃபின் தான் மோதல்.
தம்பி, நீங்க எவ்வளவு பெரிய வீட்டு புள்ள, என் கால்ல விழலாமா?
ஐயோ கலைஞரே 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 கலைஞரே, நான் உங்க பெருமையை முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணுமோ செய்ததுக்குங்க. எங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு ஆண்ட அரசனுடைய அட்ரஸே இல்லாம போச்சுய்யா. அன்னைக்கே கட்டி வச்சான் தஞ்சையில கோவில், அன்னைக்கே வெட்டி வச்சான் மகாபலிபுரத்துல ஆனை. ஆனா இன்னைக்கும் வெளிநாட்டுல இருந்து என் உலகம் பூரா வந்து பார்த்துட்டு போகுதுயா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த பிரம்மாவே வந்து, கலைஞரே கலைஞரே, நீ செஞ்சு வச்சிருக்கிறியா இந்த அழகான பொம்மைங்க, இதுல ஒரு செட்டை குடியா என் ஸ்வீட் ஹார்ட் சரஸ்வதிக்கு கொண்டு போய் பிரசன்ட் பண்ணுவ கேட்டாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையா. காளி, அவர்கிட்ட சொல்லு, முடிஞ்சா கஷ்டப்பட்டாவது என்ன மாதிரி ஒரு பொம்மையும் செஞ்சு இப்படி முன்னாடி வைய்யா, அப்பதான் மத்த பொம்மையினுடைய அழகெல்லாம் எடுபடும்.
அறிவு கொட்டுது, அறிவு கொட்டுது.
அடடே அடடே, இதான் பாரியா ஒத்த கால், இதை வச்சே உலகம் பூரா டிராவல் பண்ணியிருக்கிறார். இன்டர்வியூ கார்டு இல்லாம இவர் இன்டர்நேஷனல் பிகர். எப்படி ஒரு காலால ஆடி தன்னுடைய டான்ஸை பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரோ அது மாதிரி உலகம் பூரா இவரை வித்துத்தாயா நாம நம்ம நாட்டினுடைய மானத்தையே பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கலைஞரே நீ வாழ்.
ஏன் தம்பி, உண்மையாவே இந்த சிலையெல்லாம் வெளிநாடு போகுதா?
போகுதா? இது எப்படி போகும்? பாவம் எங்க சித்தப்பெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறான். ஏன் காளி, உங்க அண்ணன் இன்னும் பஸ்ஸே ஏறினது இல்லையா?
உங்க சித்தப்பன் ஏற விட்டாதானே.
அது சரி, ஏற விட்டா தான் அவன் குட்டு வெளிச்சமாயிடுமே. உன் குட்டை உடைக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கிறேன். என்ன அது அக்கறமா இருக்குது? இவ்வளவு பொம்மை என்னமோ தான் தான் செஞ்சதாக சொல்லி ஒவ்வொன்றையும் மாணிக்க மண்கோ மாணிக்க மண்கோன்னு போட்டு சீரை குத்து குத்துன்னு குத்தி வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. உண்மையான கலைஞர் பாவம் இங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. உங்க எல்லாம் போட்டோ எடுத்து நாளைக்கே பத்திரிகையில திருடர்கள் ஜாக்கிரதை கலை உலகில். திருடங்களுக்கு கீழே எங்க சித்தப்பன் போட்டோ வரும், கலைஞனுக்கு கீழே உங்க போட்டோ வரும். நாளைக்கே டாம் டாம் அடிக்கல என் பேரு பொதுநல தொண்டன் அறிவுடை நம்பி இல்ல.
அட போ தம்பி, விளம்பரத்தினால வயர் நிறைஞ்சிடுமா? என் தங்கச்சி சிவகாமி கல்யாணத்தை நடத்திடணும்னு நாலு வருஷமா முயற்சி பண்றேன், ஐநூறு ரூபாய் கிடைக்கல. கலைஞனா கத்திரிக்காயா.
ஆஹா, என்னங்குது உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய் தானே தேவை? ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கும்போது அந்த கஞ்சனை வந்து பாருங்க, வாங்கி தர்றேன். முதல்ல போட்டோக்கு ஒரு போஸ்ட கொடுங்க.
ஐயோ, போட்டோல நின்னா ஆயுசு குறைஞ்சு போடுமா? வேண்டாம் வேண்டாம்.
ஐயா அண்ணா, அண்ணா கலைஞரே,
யோ அறிவு, நான் எங்க அண்ணியை பிடிச்சிட்டு வர்றேன், நீ எங்க அண்ணனை பிடிச்சுக்க. ரெண்டு பேரையும் ஒன்னா நிறுத்தி வச்சு ஒரு போட்டோ எடுக்காம உண்டாத. வா.
பொம்மை கலைஞரே, பொம்மை கலைஞரே. சித்தப்பா மூணு வேளை சோத்தையும் நாலு வேளை டிஃபனையும் தலகாணியில பஞ்ச போட்டு அடைக்கிற மாதிரி அட அடன்னு அடைச்சு ஏழைங்க வயிற்றுல கொட்டிட்டு யமலோகத்துக்கு போறானே, இவெல்லாம் மனுஷனா? மத்தவங்களுக்கு நாட்டுக்கு என்ன செஞ்சான்? அதான் கேள்வி.
யார்கிட்ட வந்து கேட்கறடா கேள்வி? இந்த ஊர்ல நான் என்ன பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியுமா?
வெளியே சொல்ற மாதிரி இருக்கா?
படம் புடிச்சு காட்டுவேன்டா, படம் புடிச்சு காட்டுவேன். போன மாசம் நம்ம ஊர் கோயிலுக்கு ஒரு வாழைத்தண்டு லைட்டை போட்டு அதுல என் பேரை வேற எழுதி வச்சிருக்கேன்.
கிடைக்கிறதே கொஞ்சம் வெளிச்சம், அதுலயும் பேர் எழுதி மறைச்சாச்சா?
ம், மத்தியான சாப்பாடு வேணும், குழந்தைகளுக்கெல்லாம் போடணும் அப்படின்னு அரிசி கேட்டான் வந்து, உடனே கொடுத்தேன்.
எவ்வளவு?
பட்டம் படியில ஒரு படி.
ஒரு படி அத்தனை பசங்களுக்கும்.
ஆமா, எங்க அப்பா ஒரு சத்திரம் கட்டி வச்சிருந்தான்.
அப்ப அப்ப தானே.
அதுல காலி பசங்களும் பேய் பசங்களும் வந்து சதா படு தூக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி,
அந்த பயலை எல்லாம் அடிச்சு விரட்டி விட்டு ஜனங்க குடி இருக்கிறதுக்கு வசதியா வீட்டை கட்டி விட்டேன் வாடகைக்கு.
சும்மாவா? ஆ போதுமே.
இதை விட என்னடா செய்யணும்? விடுறா பின்ன.
இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கிற இந்த ஊர்ல எந்த பயலாவது நினைக்கிறானா? நாளைக்கே நீ போயிட்டேன்னு வையே, இல்ல ஒரு பதினஞ்சு நாள் தள்ளி இரு சித்தப்பா. இந்த மன்னாடி மங்கலத்துல மாணிக்கம் செட்டியார் அப்படின்னு ஒரு தர்ம பிரபு உண்மைதான்,
நான் தான் பின்னவன்.
அது மாதிரி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதனால தான் உடனடியா உன் ஞாபகார்த்தமா ஒரு நினைவு சின்னம் ஏற்படுத்தணும்னு சொல்றேன்.
அடே அறிவு, இப்ப தாண்டா உனக்கு அறிவு சரியா வேலை செய்யுது. இப்போ என்ன என்ன செய்ய போற?
முச்சந்தியில நிக்க வைக்க போற.
போயல ஏண்டா என்ன முச்சந்தியில நிறுத்துறதுக்கா உன்னை இவ்வளவு தூரம் பணத்தை செலவழிச்சு படிக்க வச்சேன்?
என்ன சித்தப்பா கொஞ்சம் கூட புரியாம பேசுறீங்க? என்ன தப்பாவே நினைக்கிறீங்களே.
என்னடா புரியாம? என்ன தப்பு?
உங்களை மாதிரி ஒரு சிலை செஞ்சு அதை முச்சந்தியில நிக்க வைக்கலாம்னு சொல்றேன்.
சிலை சிலை பலே வைக்கலாமே, நிக்குமே. என்ன செலவாகும்?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் போகும்.
பத்தாயிரம் போகும். போகட்டும், எனக்கு சிலை வேண்டாம்.
சித்தப்பா,
என்ன சித்தப்பா? டேய், தெருவுல பிள்ளையார் சிலை ரெண்டு நாள் விற்கிறான், என் சிலைக்கு பத்தாயிரமா?
பிள்ளையார நீங்களும் ஒண்ணா?
அது பிள்ளையாரு, நான் மாணிக்கம்.
உங்க உயரத்துல அகலத்துல இதே அழகா ஒருத்தன் சிலையா பண்ணணும்னா எவ்வளவு சிரமம். அது மாதிரி செய்யறதுக்கு இந்த ஊர்ல இந்த மருதமுத்து அவர் ஒருத்தர் தான் இருக்காரு.
மருதமுத்து நம்மாளு.
அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும்.
ஆயிரமாவது மண்ணாங்கட்டியாவது. இது வியாபாரம், இதுல எல்லாம் நீ தலையிடாத.
எது சிலை வைக்கிறதா?
நான் அவனை பார்த்து பேசி ஐநூறு ரூபான்னு முடிச்சு விடுறேன்.
கும்பிடுவேனுங்க.
வாயா, உனக்கு நூறு.
ஐநூறு நீங்க அது கூட குறைச்சாச்சா?
இல்லடா, அந்த ஆளுக்கு ஆயுசு நூறுன்னு சொன்னேன்.
இருக்கட்டும் இருக்கு.
இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நீ வந்துட்ட.
அப்படிங்களா?
உனக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கறதா முடிவு பண்ணிவிட்டோம்.
ரொம்ப சந்தோஷங்க. அந்த பணத்துக்காக நீங்க என்ன வேணாலும் எழுதி வாங்கிக்கிங்க.
பாத்தியா சித்தப்பா, பொம்மை செய்து தர்றதுக்கு நோட் எழுதி தரேங்கிறாரு. கலைஞரே, எங்க சித்தப்பா மாதிரி நீங்க ஒரு சிலை செஞ்சு கொடுக்கணும், அதுக்கு ஐநூறு ரூபாய் தரதா முடிவு பண்ணிருக்கோம். இல்ல சித்தப்பா?
ஆமா, ஐம்பது
இந்தாங்க, இருக்கட்டும் வச்சுங்க, அட்வான்ஸா வச்சுங்க. சிலை செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்கி நானூத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கொடுத்துருவோம்.
நம்ம செட்டியார போல சிலையை செஞ்சு மந்தையில வைக்க போறாங்களாம். அந்த சிலையை நான் தான் செய்ய போறேன். அதுக்கு ஐநூறு ரூபாய் பேசி ஐம்பது ரூபாய் முன்பணமா கொடுத்துருக்காங்க. இத பார்.
ரொம்ப சந்தோஷங்க. நம்ம சிவகாமிக்கு உடனடியா மாப்பிள்ளை பாருங்க.
பின்ன எனக்கு அதை விட வேற வேலை என்ன? ஆமா, உன் குழந்தை விஷயம் என்ன ஆச்சு?
சத்தம் போட்டு பேசாதீங்க. சீதா அவனை எப்படியும் வழிக்கு கொண்டு வந்துருவா.
பகவான் புண்ணியத்துல அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னாவே முடிச்சிடலாம்.
அண்ணி, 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 அண்ணியா? என்னடி இது புதுசா?
எங்க அண்ணன் அண்ணியும் உன் கல்யாண விஷயமா தான் இப்ப பேசிட்டு இருக்காங்க. நீ எங்க வீட்டுக்கு வர போற பொண்ணு.
ம் பாத்தியா, இந்த வீட்டுல யாரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் மருமகளா வர்றது? ஒருவேளை நீ ஆம்பளையா பிறந்திருந்தா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருப்பேன்.
ஏன் எங்க சின்ன இல்லையா?
இருந்து என்ன பிரயோஜனம்? உங்க சின்ன அண்ணனுக்கும் கருங்கல்லுக்கும் என்ன வித்தியாசம்?
டேய் கருங்கல்லா நானு? சிவகாமி, இந்த பூசணிக்காய் பெத்த புத்திரிய கொஞ்சம் ஜாக்கிரதையா பேச சொல்லு. கையில என்ன வச்சிருக்க தெரியுமில்ல?
ம் கேட்டியா? கையிலே அருவாள் இருக்கான். தப்பி தவறி பொம்பளை அவர் பக்கத்துல போயிட்டா சரக் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாக்கிடுவாரு.
சந்தேகம் என்ன? அனுமார் பக்தன்கிட்ட பொம்பளைக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன்.
கல்யாணம் வேண்டாம் குடும்பம் வேண்டாம் சொல்ற ஆம்பளை காட்டுல போய் தெரியாம வீட்டுல என்ன வேலைன்னு நான் கேக்குறேன்.
தங்காச்சி என்ன சொல்றா தெரியுமா? கல்யாணம் பண்ணிக்காதவெல்லாம் காட்டுக்கு போங்கிறாங்களா? இந்த கட்டத்துல
அருவாளை கீழே போடு.
மாட்டேன், போட்டேன், போறேன்.
போட போறியா இல்லையா? போய் வேலையை பாரு. போடா. அழாதடி, உனக்கு தான் சொல்லி இருக்கேனே. நான் என்ன சொன்னாலும் கேட்பான். ஆனா கல்யாண விஷயத்துல மட்டும் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். ஒருவேளை அந்த தலைவெட்டியான் பாறையிலே இருக்கிற ஆஞ்சநேயரே நேர்ல வந்து சொன்னாதான் கேட்பான் போல் இருக்கு.
ஏன் என்ன இப்படி சோதிக்கிற? எங்க அத்தை அம்பாத்துற பருவதம் பொண்ணா பெத்து வச்சிருக்கா. ஐயோ, அது ஒரு குட்டி சாத்தான், என்னையே சுத்தி சுத்தி வர்றா. எங்க அண்ணி வேற அந்த பொண்ணு கூட சேர்ந்துகிட்டு அந்த பொண்ணை தான் கட்டிக்கணும், அந்த பொண்ணை தான் கட்டிக்கணும்னு பிராணனை வாங்குது. குருநாதா, இவன் அனுமார் பக்தனாச்சே, இவங்கிட்ட கண்ணக்காத காமிக்கலாமான்னு அந்த பொண்ணு கொஞ்சமாவது யோசனை பண்ணுதா? அந்த பொண்ணை நீ சும்மா விடாதே. இன்னைக்கு ராத்திரி அவ கனவுல போ, என் பக்தன் கிட்ட போகாதேன்னு பயமுறுத்து. ஏதாவது சொன்னா
பக்தா, நான் சொல்ல போவதை கவனமாக கேள்.
குருநாதா, நீதான் பேசுறியா இல்ல எனக்கு மன பிராந்தியா? இல்ல இல்ல, சோதனையான கட்டம் பக்தனுக்கு ஏற்படும் போது நீ எப்படியாவது பேசிடுவேன்னு நான் எல்லாத்தையும் சவால் விட்டுருக்கேன். அதே மாதிரி நீ பேசிட்ட. என்ன குருநாதா, என்ன சொல்ற இப்போ?
பக்தா, கவலைப்படாதே, உன் மனவேதனையை இன்றோடு தீர்த்து வைக்கிறேன்.
அம்பிடுதான் பிரபு, அம்பிடுதான். உன் பக்தனுடைய பெருமை தெரியாம என்கிட்ட விளையாடுதே அந்த பொண்ணு, அதை நீ சும்மா விடக்கூடாது. அம்பிடுத்தேன்.
பக்தா, அந்த சீதாவும் என்னை வணங்கும் ஒரு பக்தை, அவளை நீ வெறுப்பது தகாது.
அதுக்காக அந்த பொண்ணு என்ன பேசினாலும் என்ன கேட்டுக்கிட்டு இருக்க சொல்றியா?
வேண்டாம், நீ அவளை உடனே கல்யாணம் செய்து கொள்.
அபச்சாரம் அபச்சாரம். பிரபு, என்ன விளையாடுற? நீ உண்மையா தான் சொல்றியா?
பக்தா, அவள் உன்னை மனமாற விரும்புகிறாள். அவள் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பதுதான் உன்னுடைய கடமை. அவளும் நீயும் ராமனும் சீதையும் போல் வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம்.
குருநாதா, உண்மையிலேயே வா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்ற? என்ன குருநாதா, நான் இவ்வளவு நாள் பிரம்மச்சாரியா இருந்தனே, அந்த விரதம் என்ன ஆவறது?
அந்த விதத்தை இன்றோடு முடித்துக் கொள். போ, தாமதம் செய்யாதே, உடனே திருமணத்திற்கு ஏற்பாடு செய். இதுவே என்னுடைய ஆணை.
குருநாதா, உன் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறத தவிர இந்த பக்தனுக்கு வேற வேலை என்ன இருக்கு? எத்தனை பயில்வான் வந்து தடுத்தாலும் சரி, சீதாவுக்கு எனக்கு உடனே கல்யாணம். சவால்! ஜெய ஹனுமான்.
அக்கா அக்கா, நான் வெற்றி அடைஞ்சிட்டேக்கா. என்னை வாழ்த்துங்க அக்கா. வெற்றி அடைஞ்சிட்டியா? எப்படிமா? அதெல்லாம் அப்புறம் சொல்றேன்க்கா, முதல்ல என்ன வாழ்த்துங்களே. பதினாறும் பெத்து பெருவாழ்வு வாழம்மா.
அண்ணி, அண்ணி, ஜெய் ஹனுமான். ஆசீர்வாதம் பண்ணு, ஆசீர்வாதம் பண்ணு.
என்ன கறி?
ஒண்ணு பேசாதே. நம்ம அனுமார் நமக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு, இனிமே தாங்காது. அண்ணன் கிட்ட உடனடியா சொல்லு, இந்த பொண்ணுக்கு எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வைங்க.
விடுங்க கைய, பாருங்க அக்கா, கொஞ்சம் கூட ரெக்க இல்லாம கைய
ஏ வெக்கம் என்ன, சும்மா இருக்கும்போது என் கூட கிச்சு கிச்சாந்தா விளையாடிட்டு கல்யாணம் வெக்கம் என்ன? ஏற்பாடு பண்ணு.
கைய விடுங்க.
என்ன சொன்ன? பெத்தவன் இருக்கும் போது ஏன் மேல கையை பிடிக்கிறியா? புடா கையா.
என் குருநாதன் மேலான பிடிச்சபடியே விட மாட்டேன். இது ஏன் புடி இல்லை, என் குருநாதன் புடி.
உன் திறமைனா அவ திறமைனா இந்த கல்யாணம் நடக்க சம்மதிக்க மாட்டேன்.
நீ சம்மதிச்சாலும் சரி, சம்மதிக்காட்டி போனாலும் சரி, என் குருநாதனை எனக்கு உத்தரவு கொடுத்தாச்சு. இந்த கல்யாணம் நடந்தே தீரும். வேணா தரக்கிட்டு அவன் பயில்வான் எல்லாம் சவால் விடுற சவால்.
என்ன சொன்ன? உன் கையில பாம்பு விடுங்க. ஐயா மீனாட்சி பாத்துட்டு இருக்கியா?
பாரு,
என்ன பண்ற பாரு.
தேர் கொட்டிடுச்சா, தேர் கொட்டிடுச்சா, தேர் கொட்டிடுச்சா, தேர் கொட்டிடுச்சா. இல்ல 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 இல்ல, இரு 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 வரேன் இரு வரேன் இரு வரேன். கை காமி, கை காமி. அம்பா துற பர்வதம் சூ, அம்பா துற பர்வதம் சூ, அம்பா துற பர்வதம் சூ.
ஐயோ ஐயோ
ஏன்ட்ட உன் பேர் சொன்னா விஷக்கடி எல்லாம் பறந்து போயிடும்னு சொன்னியே, பறந்துடுச்சா?
ஐயோ ஐயோ, இவன் என்ன கொன்னுடுவான் போல இருக்கு. அடியே மீனாட்சி, சீக்கிரமா வைத்திய கூப்பிடுறேன்.
வைத்தியர் எங்க ஊர் வைத்தியர் இங்க வர மாட்டார், அவருக்கு காலு நொண்டி, நாம தான் இங்க போடுவா.
ஐயோ ஐயோ.
வா வா.